வாழ்க்கை முழுக்க சில பேர் வேலை செஞ்சிட்டே இருக்காங்க. ஃபியூச்சருக்கு தேவையான அளவு பணம் சேவ் பண்ணிட்டா அப்புறம் ரிலாக்ஸா ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லுவாங்க. ஆனா ஃபியூச்சர்ல எவ்வளோ பணம் தேவைப்படும்னு டிசைட் பண்ண முடியாம கன்ஃபியூஷன்ல இருக்காங்க. ஃபியூச்சர் பிளானிங்க்கு இந்த 5 ரூல்ஸை ஃபாலோ பண்ணினா போதும். ஃபியூச்சர்ல பிள்ளைங்க பார்த்துக்குவாங்கன்னு நம்பி இருக்காதீங்க. பிள்ளைங்க தங்களோட லைஃப்க்கே ப்ரையாரிட்டி கொடுப்பாங்க. ஸோ ஃபியூச்சருக்கு தேவையான எல்லாத்தையும் நாம தான் சேவ் பண்ணணும். 50 வயசுல எங்க எப்படி வாழ போறீங்கன்னு டிசைட் பண்ணிடுங்க. வில்லேஜ்க்கு போறதா இருந்தாலும், சிட்டில இருக்கிறதா இருந்தாலும், ஓல்டேஜ் ஹோமா இருந்தாலும் ஓகே. ஏர்லியா பிளேஸை செலக்ட் பண்ணிட்டா அதுக்கு ஏற்ற மாதிரி சேவ் பண்றது ஈஸி. பிள்ளைங்களுக்கு ப்ராப்பர்ட்டி சேர்த்து வைக்கிறது பேரண்ட்ஸோட டியூட்டி இல்லை. ஸோ சம்பாதிச்சதை ஃபியூச்சருக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. வயசான பிறகு food, dress, house, medical care தவிர பெருசா எதுவும் தேவைப்படாது. இந்த உண்மை புரிஞ்சா ஜாஸ்தி பணம் சேர்க்கறதுக்கான ஆசை வராது. இது போதும்னு ஃபீல் பண்ண கத்துட்டா இருக்கிற இன்கம்ல பீஸ்ஃபுல்லா வாழ முடியும். ஃபியூச்சர் என்பது பியூட்டிஃபுல் இமேஜினேஷன். ஸோ எல்லாமே நல்லபடியா நடக்கும், என்ன ஆனாலும் ஹாப்பியா வாழ முடியும்னு பிலீவ் பண்ணுங்க. பணம் மட்டும் இருந்தா ஃபியூச்சர்ல பீஸ்ஃபுல்லா வாழ முடியாது. அதே டைம்ல பணம் இல்லாமையும் யாராலும் ஹாப்பியா வாழ முடியாது. ஸோ சரியா பிளான் பண்ணுங்க. மகிழ்ச்சியுடன் வாழுங்கள்.